நாம பார்க்கிற இந்த காட்சியில ஒரு பெரிய செவ்வகமும் அதுக்குள்ள பல வண்ணத்துல சின்ன செவ்வகங்களும் இருக்குது. இந்த பெரிய செவ்வகத்தோட பரப்பளவை நாம ரெண்டு வழிமுறைகள்ல கண்டுபிடிக்கலாம். முதல்ல இது ஒரு ஈருறுப்பு தொடர் அப்படிங்கிற வகையிலையும், அடுத்தது மூவுறுப்பு கோவை அப்படிங்கிற முறையிலையும் இதோட பரப்பளவை கண்டுபிடிப்போம். பெரிய செவ்வகத்தோட உயரமான x இதோ இங்க இருந்து இங்க வரைக்கும் இருக்குது. இந்த தொலைவோட அளவு 2. இந்த முழு உயரமும் இங்க இருந்து இதோ இது வரைக்கும் இருக்குது இல்லையா? அப்படின்னா x கூட்டல் 2 தான் இதோட மொத்த உயரம். அப்படி பார்த்தா இதோட அகலம் என்ன? இதோட அகலம் இதோ இங்க இருந்து இது வரைக்கும் x, இந்த அகலம் இதுல இருந்து இது வரைக்கும் 3. அப்படின்னா இதோட மொத்த அகலம் x கூட்டல் 3. இது ஒரு ஈருறுப்பு தொடர சேர்ந்தது அப்படிங்கிற வகையில இந்த செவ்வகத்தோட பரப்பளவை நாம ரொம்ப எளிமையாவே கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? இப்ப நாம அடுத்ததா மூவுறுப்பு கோவை முறையில எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? இப்ப நாம சின்ன சின்ன செவ்வகங்களா இத பிரிச்சுக்குவோம். அந்த வகையில முதல்ல இந்த கத்திரிப்பூ வண்ண செவ்வகத்தோட பரப்பளவு என்னவா இருக்கும்? கத்திரிப்பூ வண்ண செவ்வகத்தோட உயரம் x, அதோட அகலமும் இங்க பாருங்க x தான். அப்படின்னா அதோட பரப்பளவு x பெருக்கல் x தானே? அப்படின்னா x அடுக்கு 2 அப்படின்னு எழுதிக்குவோம். இப்போ இந்த மஞ்சள் வண்ண செவ்வகத்தோட பரப்பளவு என்ன? இதோட உயரமும் கத்திரிப்பூ வண்ண செவ்வகத்தோட அளவா தான் இருக்கும், அதாவது x தான். இதோட உயரமானது x, அகலம் இதோ 3. அப்படின்னா பரப்பளவு x பெருக்கல் 3. அப்படி இல்லைன்னா இதை நாம 3x அப்படின்னு எழுதலாம். 3x அப்படின்னா இதோட பரப்பளவு நமக்கு கிடைச்சிடும். இங்க இருக்கக்கூடிய மற்ற செவ்வகங்களோட பரப்பளவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதோட ஒரு 3x கூட்டினா இந்த பெரிய செவ்வகத்தோட பரப்பளவு நமக்கு முழுமையா தெரிஞ்சிடும். அப்படின்னா அடுத்த கட்டமான பச்சை நிறத்தை எடுத்துக்குவோமா? இதோட பரப்பளவு என்னவா இருக்கும்? இதோட உயரம் 2 இல்லையா? அப்புறம் அகலம் இதோ இந்த x. அப்படின்னா x 2ஆல பெருக்கினா பரப்பளவு கிடைச்சிடும். முன்னாடி பார்த்த செவ்வகங்களோட பரப்பளவோட இந்த 2 பெருக்கல் x சேர்த்துக்க வேண்டியதுதான்.
அடுத்தது கடைசியா இருக்கக்கூடிய இந்த சாம்பல் நிற கட்டத்தை எடுத்துக்குவோம். இதோட உயரம் இங்க இருக்கிற மாதிரி 2. உயரம் 2னா அகலம் இதோ 3. அப்படின்னா 2 பெருக்கல் 3, இதுதான் மொத்த பரப்பளவு. அப்படின்னா இதோட மொத்த பரப்பளவுங்கிறது 6. இந்த 6ஓட மற்ற செவ்வகங்களோட பரப்பளவை கூட்டிட்டா அது மூவுறுப்பு கோவையா ஆகாது. இங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு இது நாலுறுப்பு கோவையா இருக்கிறது தெரியுது. ஆனா நாம இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 2 மைய கருதுகோள்களை மட்டும்தான் சேர்க்கிறோம். 3xோட 2xஐ கூட்டுறோம். அப்படி கூட்டினா நமக்கு கிடைக்கிறது 5xகள் இல்லையா? இது ஒட்டுமொத்தமான x அடுக்கு 2ஓட எளிமையான வடிவமாய் இருக்கும். x அடுக்கு 2 கூட்டல் 5x கூட்டல் 6. 5x கூட்டல் 6. இதுதான் நாம செவ்வகத்தோட பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுக்கான ரெண்டு வழிமுறைகள். இதுதான் பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுக்கான ரொம்ப எளிமையான வழிமுறை. ஒரே நிறங்கள்ல உள்ள எக்ஸ எக்ஸால பெருக்கிறோம். அப்படி பெருக்கிற போது நமக்கு எக்ஸின் அடுக்கு 2ன்னு கிடைக்குது. எக்ஸ் பெருக்கல் 3 அப்படின்னா 3xன்னு கிடைக்கும். 2 பெருக்கல் எக்ஸ் அப்படின்னா நமக்கு 2x கிடைக்குது. அதுக்கப்புறமா நாம ரெண்டையும் மூணையும் பெருக்கிற போது நமக்கு 6 கிடைச்சிடுது. அதாவது பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுக்கு நாம ஏன் ஈருறுப்பு தொடர் மாதிரியை பயன்படுத்தினோம் அப்படிங்கிறதுக்கு காட்சி ரீதியாவே இங்க தெளிவு கிடைச்சிடுச்சு. இதே மாதிரி செவ்வகத்தோட பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுக்கு வேற என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்கு அப்படிங்கிறத நாம அடுத்த காணொளியில பார்ப்போம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் உண்மை, பரப்பளவை காட்சி ரீதியா பார்க்கறதுக்கு இதுதான் ரொம்ப பொருத்தமான வழிமுறை.